ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஈட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் முதன்மை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலுடைய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் இப்போ பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. ஏன்னா மக்கள் வந்து இப்போ வந்து என்னென்னா மேல்மலையனூர் அங்காளம்மனை வந்து அழைச்சிட்ருக்காங்க எல்லா இடத்துலையும். எல்லா இடத்துலையும் இப்போ வந்து அம்பாள் வந்து ஆடி, இந்த ஆடி மாதத்தில் நல்லா திருவிழா எல்லா இடத்துலையும் சிறப்பாக நடைபெற்றது. எல்லாருமே பக்தர்கள் அனைவரும் கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் தான் வந்து இந்த குலதெய்வ வழிபாடுலாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வந்து குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகிறது, பித்ருக்களுக்கு கொடுக்கறது, இது எல்லாமே சிறப்பாக செஞ்சு வந்தாங்க. இதில் என்ன பதிவு நம்ம கொடுக்க போகிறோன்னு சொன்னால் கழிப்பு எடுக்கிற முறை. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து நிறைய பேர் வந்து கழிப்பு எடுத்துகிட்டு தான் இந்த இடத்துக்கு வராங்க. அது எப்படி வந்து 5 இடம் 10 இடம் நிறைய இடத்துல பார்த்துட்டு வராங்க. இப்போ வெளி மாவட்டங்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர், ஊட்டி, கொடைக்கானல், பெங்களூர், சென்னை, திருச்சி, எல்லா ஊர்லேயும். ஏன்னா இந்த கோயிலுக்காவது நம்ம போயிட்டு ஒரு பரிகாரம் மூலியமாக பண்ணால் நமக்கு தீர்வு கிடைக்குமா? எல்லாத்துக்குமே தடை, தாமதம், திருமணத்துக்கு தடை, புத்திரபாக்கி தடை, தொழிலில் தடை, எல்லாத்துக்குமே தடை தாமதமாக இருந்துகிட்ருக்கு. எந்த வேலையும் செய்ய முடியல, சுபகாரியங்கள் எதையுமே நடத்த முடியாமல் பிரச்சனையாகவே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. நாங்கள் வந்து அம்மாவை வர வச்சு அம்மா மூலியமாக கேட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அந்த குடும்பத்துக்கே பிரச்சனை இருக்கா அல்லது தனிப்பட்ட முறையில் தான் பிரச்சனை இருக்குதான்னு கேட்டுட்டு அவங்களுக்கு உண்டான கழிப்புகள் எடுக்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உடம்பு நோயால் வந்து ரொம்ப நாள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆஸ்பத்திரிலாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதாரணமாகவே எல்லாமே நல்லா தாங்க இருக்குது, எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டோங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய பிரச்சனையானது தீர்வு கிடைக்காது. எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேங்க, நானும் ஆஸ்பத்திரியில் எல்லா இடத்தையும் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே நார்மல் சொல்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனை இருக்குது, இது எங்கே இருக்குன்னு தெரியல. அதுதான் இந்த அமானுஷ்ய சக்தி, அதாவது கிரகத்தால் ஏற்படுகின்ற கோளாறுகள், எதிராளி சூழ்ச்சி பண்ணது, இந்த பிரச்சனையால் நம்மளை மாட்டியிருப்போம். கிரகங்களுடைய பழி வாங்குற குணங்களும் உண்டு. ஏன்னா நம்ம யாருக்குன்னா எதனா பண்ணியிருந்தோம்னா அதனுடைய தொடர்ச்சியானது நம்மளை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒன்று நிறைய பேருக்கு இருக்கும்.
அந்த மாதிரி சூழ்ச்சி இருக்குது. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா நமக்கு நேரமே சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கே அந்த ஆட்டி படைக்கும். ஒவ்வொரு அந்த நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் நிம்மதிங்கிறதே வராது. இந்த வீட்டில் போய் படுத்தா நிம்மதி கிடைக்காது. தொழிலில் பிரச்சனை, வெளியில் போனால் பிரச்சனை, சும்மா நம்மளாக தானாகவே நம்ம எங்கன்னா போனால் கூட வேண்டாத பிரச்சனைலாம் தானாகவே தேடி வரும். இது எல்லாம் எதனால் வருது? அதுக்காக தான் இந்த பூஜை முறைகள். இந்த பூஜை முறைகள் எதுக்குன்னு சொன்னால் கழிப்பு எடுக்கிறதுல வந்து காவு பூஜையும் சேர்த்து தான் கொடுத்துட்ருக்கோம். பூசணிக்காய் காவு கொடுக்குறோம், கொமிட்டிக்காய், ஊமத்தங்காய், மூலிகை, பலவிதமான மூலிகையெல்லாம் அந்த காலத்தில் கண்டுபிடிச்ச மூலிகையெல்லாம் எக்கச்சக்கமான மூலிகைலாம் இருக்குது. அதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு எல்லை, சுடுகாட்டு செய்ய இடத்துல தான் செய்யணும். இன்றைக்கி நிறைய இடத்துல அங்கங்கே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்குட்டிங்க தான் நிறைய 70 பேர் கற்றுக்குட்டிங்க இருக்கிறாங்க. நாங்களே செய்கிறோங்க. ஏன்னா இங்கேயும் வந்து செய்கிறாங்க. எலுமிச்சம்பழம் சுற்றி போகிறவங்களும் கழிப்பெடுப்பாங்க நிறைய பேர். நீங்கள் சுற்றி இருக்கிறவங்க யாருமே வந்து நம்பி போகலான்னு பார்த்தா நம்பிக்கை உண்டான ஆட்கள் இல்லை. அதனால் நீங்கள் வெளியே எல்லா இடத்துலையும் கொடுத்து ஏமாந்து ஏமாந்து போய் தாங்க இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. நாங்கள் பண்ணால் கூட அவங்களுக்கு ஒன்றும் திருப்தி கிடைக்கல. மறுபடியும் இங்கேயும் அந்த தவறு நடந்துருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்கள் சொல்கிற ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை நிச்சயமாக நிரந்தர தீர்வு கிடைக்கும். மேற்கொண்டு அவங்களுக்கு சக்கரங்கள், சக்கர வழிபாட்டு முறைகள்லாம் என்ன, எப்படி வந்து குலதெய்வத்தை எப்படி வந்து நம்ம அணுகிறணும், பித்திருக்களுக்கு வந்து எப்படி நம்ம பூஜைகள் செய்யணும், இந்த பிரச்சனை வந்து விடுபடுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, நல்ல நேரம் என்ன, நல்ல ஓரை என்ன, எந்தெந்த கிழமை என்னென்ன செய்யலாம், எந்தெந்த திதியில் என்னென்ன செய்யலாம், இது அத்தனையுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஒரு அதாவது அந்த இடத்துலேருந்து வீட்டில் பிரச்சனை முடிஞ்சு சுபகாரியங்கள் எல்லாமே அடுத்து வரணும். இது எந்த இடத்துலையும் செய்ய மாட்டாங்க. நாங்கள் புக்கு வடிவில் கொடுத்துட்ருக்கோம். இது முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து ஒரு புக்கு தந்துடுவோம். அந்த புக்குலேயே வந்து எந்தெந்த கிழமையில் என்னென்ன செய்யலாம், எந்தெந்த திதியில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன ஓரையில் என்னென்ன செய்யலாம், கீழ்நோக்கு நாள்லாம் இல்லை, மேல் நோக்கு நாள்லாம் இல்லை, சமநோக்கு நாள்லாம் என்ன, எந்த காரியங்கள் எந்த இடத்துல செய்யணும். ஏன்னா இப்போ வந்து கலியுகம் வந்து என்னென்னா நம்ம எந்த இடத்துல வந்து ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோமோ சரியில்லைன்னு சொன்னால் அது தொடர்ச்சியான பதிவு பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் நம்ம சொல்லுவோம், நம்மளே சொல்லுவோம், எந்த நேரத்தில் கை வச்சுன்னே தெரியல, வேலையே வந்து பண்ணவே முடியல, போய் கை வைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு நம்மளே சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போ வந்து நேரங்காலம் எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். ஒரு 50% இதுலேருந்து வந்து விடுபடலாம். நீங்கள் இதெல்லாம் பார்க்கும் போதே அந்த கிரகங்கள் நமக்கு வழிவிட்டுரும், நல்லது செய்ய அது வந்து நமக்கு கூட பயணிக்கும். இவங்க எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஆதி காலத்தில் வந்து எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. வெளியே போனால் கூட நல்ல நேரம் பார்த்து தான் போவாங்க. யாருன்னா எதிர்க்கு யாருன்னா வராங்களான்னு பார்ப்பாங்க. திருஷ்டி அவங்களே சுற்றி போடுவாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை உட்கார வச்சு வீட்டில் குடும்பத்தில் அத்தனை பேரும் உட்கார வச்சு என்ன பண்ணுவாங்க, சுற்றி போடுவாங்க. வயதான பாட்டிகள்லாம் வந்து கூரைகள் எடுத்துகிட்டு வந்து முக்கூட்டு கூரை, முக்கூட்டு மண், எல்லா தொடப்பம் இது எல்லாமே சேர்த்து அவங்க ஒரு வழிபாட்டு முறைகளை வந்து அதை கடைபிடிச்சிருந்தாங்க ரெகுலராகவே. இன்றைக்கி நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை ஆஸ்பத்திரிங்க தான் சுற்றுறோம். சாதாரணமாக சுற்றி போட்டாவே சரியாயிடும்ன்றத ஒரு விஷயத்துக்கு போகாமல் அங்கங்கே போய் செலவு பண்ணி ஜெராக்ஸு, எக்ஸ்ரே அது இதுன்னு எல்லாமே எடுக்கிறாங்க. எல்லாம் எடுத்து பார்த்தா எல்லாம் நார்மல். சாதாரணமாக வந்து ஒரு பூஜை பண்ணாவே சரியாக போயிடும். பூஜைகள்லேயே அது அத்தனையுமே கிளியர் ஆகிடும். பார்த்துட்டு உங்களுக்கு தான் பதில். நானும் பல இடத்துல பார்த்துட்டேங்க. ஆஸ்பத்திரிலாம் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு தான் வந்திருக்கோம். அங்கே எங்கேயும் எங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடைக்கல. அங்கே எல்லாமே நார்மல் தான் காட்டுது, எதுவுமே வந்து பிரச்சனையாக சொல்லலை. ஆனால் வந்து எனக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எனக்கு நல்லா தெரியுது. அது கெட்ட சக்திகளும் இருக்குது. கெட்ட சக்தியானது நம்மளை வாட்டி வதைக்குது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஏவல், மோகினி, செய்வினை கோளாறு, அதனால் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியானது நம்மளை வந்து வாட்டி வதைக்கும். இந்த பதிவு நான் எதுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால், வெளியிலேருந்து வர்றவங்க முதல்ல வந்து அம்பாளை நம்பணும். அங்காளம்மன் கோயிலுக்கு போனால் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுசாக நம்பிடுவாங்க. அரைகுறையாக இருக்கிறவங்க வராதிங்க, தயவுசெய்து வராதிங்க. நேற்று கூட ஒரு கேஸ் பார்த்து நாங்கள் பண்ணோம். அவங்க மேலே மோகினி தான் இருக்குன்னு ஏற்கனவே நான் ஃபோன்லேயே சொல்லிட்டேன். அவர் பிரச்சனையே இதுதான் இருக்குது, மோகினி தாங்க இருக்கும், ஒன்றும் ஏவல் இருக்கணும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாளுக்கு உருகிட்டே வரும், உடம்பு குறைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. நைட்டில் படுக்க முடியாது, அமுக்கம் வந்து மேலே வந்து அமுக்கம், அவங்க குடும்பமே பண்ணும். அந்த மாதிரிலாம் இன்றைக்கி வந்து செஞ்சு விட்றாங்க. மோகினி ஏவல்லாம் வந்து பேசாது. அவன் மேலே என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த உட்கார வச்சு அதுக்கு உண்டான பூஜைகள், அதுக்கு உண்டான பரிகாரங்கள் தான் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து ஒன்றும் திருப்தி ஆகலை சார், எங்களுக்கு ஒன்றும் திருப்தி ஆகலை சார், எல்லா இடத்தையும் பண்ண மாதிரி தான் சார் இருக்குது, எங்களுக்கு வந்து திருப்தி கிடைக்கல அப்படின்னு வராங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வந்தால் தான் நீங்கள் வந்து உட்காந்து பரிகாரங்கள் பண்ணுறது எல்லாமே. ஏன்னா ஒரு பேயை ஓட்டுறோன்னா கூட என்ன கொடுப்போன்னு நினைக்கிறீங்க? பேய்க்கு வந்து என்ன செய்வோம்? பேயை ஓட்டும் போது கூப்பிட்டு அதுக்கிட்ட பேசுவோம். எத்தனை பேய் இருக்குது, என்ன ஏதுன்னு அதுக்கிட்ட பேசுவோம். பேசிட்டு அது கேட்குறத வாங்கி கொடுப்போம். அது சரக்கு கேட்குதா, சரக்கு கேட்டால் சரக்கு வாங்கி கொடுப்போம். பிரியாணி கேட்டால் பிரியாணி, அது என்ன கேட்குதோ அதை பூஜை பொருளாக வச்சுருவோம். வச்சு அதை ஓட்டிட்டு அம்பால இறக்குவோம். இந்த பேயை ஓட்டினா கூட 20-25,000 ரூபாய் கிட்டத்தட்ட வாங்குறோம். அப்படி வாங்கும் போது அவங்களுக்கு வந்து திருப்தி இல்லைன்னா என்னங்க நீங்கள் வச்ச பொருளே கம்மியாக தாங்க இருக்குன்னா அதுக்காக நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ட்ரீட்மெண்ட்டில் வந்து சரியாகுதா உங்களுக்கு, அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, என்னென்ன பண்ணுறோம். மற்ற இடத்துல போனீங்கன்னா திருப்பி வான்னு கூட யாரையும் கூப்பிட மாட்டாங்க. நாங்கள் வாங்கன்னே சொல்கிறோம். ஒரு 10 நாள் கழிச்சு வாங்க, ஒரு மாதம் கழிச்சு வாங்க, நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ விஷயம் கொடுக்குறோம். இவ்வளோ விஷயம் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு திருப்தி இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, வெளியே எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு அவங்க முடியாமல் வெக்ஸ் ஆகி வரது தான் அது காரணம், வேறு ஒன்றும் இல்லை. இங்கேயும் நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. எங்களுக்கே நாங்கள் யோசனை பண்ணுறோம், என்னடா இது நம்ம பல விஷயத்தில் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அந்த அதாவது சுற்று வட்டாரத்தில் விழுப்புரம், திருவண்ணாமலை, செஞ்சி, சேத்துப்பட்டு இந்த குறுகிய வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ வெளியெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருங்க, நிறைய பார்க்குறாங்க. ஈரோடு, கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, அரூர், எல்லா மாவட்டத்திலையும், இந்த பக்கத்தினா சிதம்பரம், எல்லா ஊர்லேயும் பார்த்துட்டு வராங்க. சரி, இந்த இடத்துலையாவது போய் தீர்வு கிடைக்குமா நான் வராங்க. ஆனால் வர்றது தப்பு கிடையாது. நம்பிக்கையோடு வாங்க. நம்பிக்கை இல்லைன்னா வராதிங்க. யாரையுமே நாங்கள் வான்னு யாரையுமே கூப்பிட மாட்டோம். ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் பண்ணுறோம். அதுக்கு 2000 ரூபாய் வாங்குறோன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம், அதுக்கு நாங்கள் கட்டாயப்படுத்த மாட்டோம். எவ்வளோ செலவாகும் என்னன்றதை சொல்லிவிடுவோம். நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, செய்யாட்டாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா சரியாகுதா என்னன்னு தான் நீங்கள் பார்க்கணும். ஏங்க நான் பார்த்துட்டேங்க, 2 மாதம் சொன்னீங்க, 3 மாதம் சொன்னீங்க, வந்து எனக்கு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம். அப்படியே உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, போய் ட்ரீட்மெண்ட் பார்த்த உடனே உடனே சரியாயிடுமா? ஒரு ஆஸ்பத்திரி போகிறீங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், உடனே குணமாயிடுதா? அதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்த மாத்திரை மருந்து தான் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணணும். அதுக்கு தான் வந்து சக்கரங்கள் வழிபாடுகள், பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகள். தெய்வ சக்தி நம்மக்கிட்ட இல்லவே இல்லாத டைமில் எப்படி உங்களுக்கு மேலே தெய்வம் வந்து வந்து இறங்கும், தெய்வம் வந்து உங்ககிட்ட பேசும், தெய்வ அருள் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? ஏன்னா ஏற்கனவே 10 வருஷம் 15 வருஷமாக கஷ்டப்பட்டுருக்கீங்க, நல்லா தெரியும். நம்ம கொடுக்குறோம். ஒரு 3 மாதம் 4 மாதமாவது அதுக்குள்ளே தெய்வத்தை கூட நம்ம வந்து பழகணும், பேசணும், அவங்க நம்ம குலதெய்வ வழிபாட்டு முறையெல்லாம் கடைபிடிக்கணும். இதெல்லாம் கடைபிடிச்சிங்கனாவே தானாகவே தெய்வ அருள் தானாகவே வர ஆரம்பிச்சிடும். வந்துச்சுனாவே இந்த கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள் எல்லாமே போயிடும். நமக்கு இந்த திருமண தடை, புத்திரபாகிய தடை, சுபகாரியங்கள் தடை எல்லாமே விலகிடும். அப்போ தான் தெரியும். ஏன்னா இங்கே வர்றவங்களுக்கு சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறாங்க, அதனால் உடனே வந்துடுவாங்க. ஒரு 10 நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னால் வருவாங்க. ரொம்ப லாங்லேருந்து வர்றவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தேனி மாவட்டம் ரொம்ப லாங்லேருந்து வரோம் இல்லையா, அவ்வளோ லாங்லேருந்து வர முடியாதுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க நம்ம செஞ்சுட்டு போயிட்டு ஒரு 10 நாள் 11 நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னால் வர்றதே கிடையாது. அவங்களுக்கு டைம் கொடுக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா வர்றதே இல்லை. பார்த்தீங்கன்னா 3 மாதம் 4 மாதம் கழிச்சு எனக்கு பிரச்சனையாக வைக்குதுங்க அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. நாங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அன்றைக்கி போனால் போதும், அன்றைக்கி பிரச்சனை நமக்கு சால்வாக போதும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணாங்க, சார் 4-5 மாதமாக நல்லா தான் சார் இருந்தது, மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு சார். நாங்கள் எதுக்கு 3 தடவை வர சொல்கிறோம் உங்களை? இது எல்லாம் கிளியர் ஆகிடுச்சா, நல்லா இருக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் வந்து போகிறது செலவு பண்ணுறீங்க, உங்கள் காசை நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அதுக்கு திருப்தி கிடைக்கணும். திருப்தி கிடைக்கிறது பெருசு முக்கியம் இல்லை. நீங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டீங்க, அந்த பாதிக்கப்புலேருந்து விலகி வெளியில் வரணும், அதுதான் தேவை. அதனால அந்த மனநிலையே இருந்தீங்கன்னா ரெண்டாவது வேறு எங்கே கூப்பிட்டாலும் யாருமே உங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. நான் ஏற்கனவே செலவு பண்ணதெல்லாம் போதும், இது வரைக்கும் நீ எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, இவ்வளோ பரிகாரம் பண்ணிட்ட, இதுக்கு மேலே நீ எந்த கோயிலுக்கும் போய் பரிகாரம் பண்ண தேவையில்ல, அப்படியே கடன் விட்டுருவாங்க.
நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் ஒரு பதிவுகள் தான். சரி, அவங்க சொன்னதே நம்ம முறையாக ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா என்ன கர்மாவால் நீ பாதிக்கப்படுறியோ அது எனக்கு தெரியாது. என்னென்ன நீங்கள் பண்ணீங்களோ அதுக்கு உண்டான கர்மாவாலவோ இல்லை சேட்டைகளாலேயோ இல்லை பக்கம் பக்கத்து பங்காளிகளாலேயோ ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அந்த பாதிப்பு போகணும்னா ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் போனால் எந்த பாதிப்புக்கும் அதுக்கு ஒன்றுமே கிடைக்காது. செலவு தான் பண்ணலாமே தவிர ஆஸ்பத்திரி தான் சுற்றியும் கிடக்கலாமே தவிர இதுக்கு என்ன வழிகள்ன்றது நம்ம பார்த்து தான் செய்யணும். பாருங்க, குடும்பத்தோடு உட்கார வச்சு அந்த குடும்பத்தில் உள்ள நபர்கள் எல்லாருமே உட்கார வச்சா சுற்றி போடுவோம். அந்த குடும்பத்தில் உள்ள ஏன்னா சுபகாரியங்கள் நடக்கணும் இல்லையா, அடுத்தது நடக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் சுற்றி போட்டால் அது சரி வராதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்கார வச்சிடறோம். உட்கார வச்சுட்டு அடுத்தது அவங்களுக்கு சுபகாரியம் நடக்குதா, அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பார்க்காட்டாலும் உங்கள்கிட்ட இருந்து பதிவுகள் என்ன மாதிரி வருது, நீங்கள் எந்த மாதிரி ஃபோன் பண்ணுறீங்க. ஏன்னா ஃபோன் பண்ணால் ஒரு சிலர்லாம் எடுக்கவே மாட்டாங்க. ஃபோன் பண்ணால் கூட பேச மாட்டாங்க, அடுத்தது கட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் யாருன்னு கேட்குற லெவலில் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி இல்லை, பூசாரியெல்லாம் இருந்துகிட்ருக்கோம். இந்த கோயிலில் எப்போ வந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம், நம்மளை வந்து பார்க்கலாம், எப்போ வேணாலும் கேட்கலாம். நாங்கள் தைரியமாக இந்த அளவுக்கு பேசுகிறோம். காரணம் என்னென்னா சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்ககிட்ட இருக்குது, உங்ககிட்ட இல்லை. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வந்து செஞ்சுட்டு போங்க, நம்பிக்கை இல்லாதவங்க வராதிங்க. அதை தான் நான் சொல்வேன். ஏன்னா ரொம்ப லாங்கில் வர்றது பிரச்சனை இல்லை, வந்தாலும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். நான் வந்தால் ஒரே தடவை வந்தால் சரியாயிடுமா, அன்றைக்கே சரியாயிடுமா அப்படின்னு வராங்க. ஏன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டு அது ஒரு கெட்ட சக்தியானது வெளியே போயிடுது, ஒரு பேயே ஓட்டிடும். அந்த பேய்க்கு உண்டானது அது என் உடம்புல என்னென்ன பாதிப்புலாம் வந்திருக்குதோ அது கொஞ்சம் நாள் தான் ஆகும். இல்லை சார், அப்படியே மன ஒரே மாதிரி தான் சார் இருக்குது, அது போயிட்ட பிறகு எனக்கு வந்து மாறுற மாதிரி தெரியல சார், அப்படியே இருக்குது சார்ன்னுவாங்க. சரி நீங்கள் வாங்க சார், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வர வச்சு கூப்பிட்டோம்னா அம்மா தான் மறுபடியும் ஆடும். ஏற்கனவே அம்மாவை தான் அவங்க மேலே ஏற்றி விட்ருப்போம். அங்காளமே ஆடி சொல்லும், இல்லைம்மா நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு சரி பண்ணித்தரேன், நான் வந்துட்டேன்ல, இனிமேல் அந்த வேலையை இந்த வீட்டில் இருக்கிற பிரச்சனையோ உங்கள் மேலே இருக்கிற உடம்பு ரீதியான பிரச்சனையோ இது எல்லாத்தையுமே நான் வந்து சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அம்மாவே வாக்கு கொடுக்கும். வாக்கு கொடுக்கும் போது தான் நாங்கள் சொல்லுவோம், பார்த்தீங்களா இப்போ என்ன சொல்லிச்சு அம்மா வந்து, இது நாள் பட நாள் பட தான் சரியாகும். உடனே சரியாகும்னா எப்படி சரியாகும்? கெட்ட சக்தி போயிடுச்சு, அது மிச்சம் மீதி உங்கள் உடம்பு ரீதியாக ஒரு சில பாதிப்புகள் இருக்குமா, அந்த பாதிப்பு வந்து உடனே ட்ரீட்மெண்ட்டில் சரியாக போயிடுமா? அது போன உடனே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுமா? அந்த பாதிப்புகள் கொஞ்சம் நாளுக்கு நாள் தெய்வ சக்தி ஏற்றுறதுக்கு தான் நம்ம வழிகள் தேடணும். தெய்வ அருள் நமக்கு உள்ள வர்றதுக்கு உண்டான வழிகள் தான் நம்ம தேடணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து எனக்கு அப்படியே தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்காக தான் நாங்கள் 3 தடவை வாங்க வந்துட்டு கிளியர் ஆயிடுச்சா அப்படின்னா சந்தோஷமாக அப்புறம் தான் போகிறாங்க. அதனாலே அவங்கக்கிட்ட நாங்கள் எந்த ஒரு பேட்டியும் கேட்கறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குது. ஏன்னா பல இடத்துல பிரச்சனையோடு சந்தித்து வந்தவங்களுக்கு நம்ம நிம்மதி தந்தால் போதும் தான் நாங்கள் எடுக்கிறதில்ல. அந்த ஒரு சில வீடியோக்கெல்லாம் வந்து எடுக்கவே மாட்டோம். பேய் ஓட்டுறதெல்லாம் வந்து எடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். இது எப்படி ஓட்டுறோம், எப்படி பண்ணுறோம், அது எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் அவங்களே கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்காங்க, பல இடத்துல பார்த்துட்டு கஷ்டப்பட்டு தான் வராங்க.
ஒரு நபர் மீது 22 பேர் இருந்தது. அவங்க 5 வருஷமாக சுற்றிட்டு இருந்திருக்காங்க. குழந்தையும் இல்லை, குழந்தை பாக்கியமும் இல்லை. சுற்றின்னு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம 22 பேரும் நேரம், அதாவது ஒன்று ஒன்றா கூப்பிட்டு விசாரித்தோம்னாவே எங்கேயோ டைம் ஆகிடும். அப்படியே ஓட்டிட்டு அம்பாளை இறக்கி விட்டோம். 3 தடவை அளவு போட்டோம். இன்றைக்கி நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. அடுத்தது குழந்தைக்காக நான் வரேங்க உங்ககிட்டன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா அடுத்த வேலைக்காக வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஜோதிடமாக இருக்கட்டும், இல்லை வந்து மந்திரம் மாந்திரிகமாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த வேலை செய்யணும், வேறு என்ன பரிகாரங்கள் பண்ணலான்றதுக்கு அடுத்தடுத்த வேலைக்கு நாங்கள் பார்த்து எதிர்பார்த்துட்ருக்கோம். உங்கள் மூலியமாக இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் சொல்லுங்கன்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் வந்து நிறைய பேர் இந்த நம்ம சொல்கிறதையே கடைபிடிக்காமல் வந்துட்டு பிரச்சனைங்க பிரச்சனைங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்து அம்மாவை அருள்வா கேட்ட பிறகு எல்லாம் அப்புறமேட்டு நம்பிக்கையோட போகிறாங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணால் போதும், நிச்சயமாக நீங்கள் அந்த துக்கத்துலேருந்து வெளியே வரலாம். இல்லைன்னு சொன்னால் ஏற்கனவே நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இன்னும் பல வேதனைகள் கஷ்டங்கள் உங்கள் மனசை போட்டு வாட்டி வதைக்கு. எங்கேயும் போய் சரியாகலையோ என்னவோ, நம்ம பண்ணிட்டு வந்தோமே, மலையனூர் போனாவாவது தீர்வு கிடைக்குமான்னு தானே வந்தோம். அந்த சொன்னாங்களே சுடுகாட்டு இலையிலே கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போனாவது நமக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணால் தீர்வு கிடைக்குமான்னு தான் தேடி வந்துட்டுருக்காங்க. அதான் நாங்கள் எடுத்துகிட்டு எல்லாருமே பூசாரிகள் ஒரு 10 பேர் இருந்துகிட்ருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 குரூப் இருக்குது. இதே தான் எங்கள் தொழில், பரம்பரை தொழில்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் தொழில். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்குள்ளே தெரிந்தது. இப்போ எல்லா மாவட்டத்துலேயும் அம்மா வந்து தெரிவிக்கிறாங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னா சரியாக போயிடும்னு சொல்லிட்டு. இப்போ என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான பதிவுகள் தான் வந்துட்டுருக்குன்னு நீங்கள் கன்ஃபார்மாக முடிவு பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு சிந்தனையில் தான் நீங்கள் தள்ளுவீங்க, நமக்கு நோயாவது சரியாகிடுமா, நம்ம உடம்பு பிரச்சனை சரியாகிடுமான்னு பார்க்கும்போது தான் என்னோடய வீடியோவே உங்களுக்கு வந்து ஒரு பதிவு தரும். இந்த இடத்துக்கு போனால் ஒரு தீர்வு கிடைக்கும். ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா இதுமாரி உங்ககிட்ட வந்தால் தீர்வு கிடைச்சிருமா ஐயா, ஏன்னா நானும் பல இடத்துல ஏமாந்துட்டேன் ஐயா, செலவு பண்ணிட்டேன் ஐயா, செலவு பண்ணிட்டு தான் வீட்லேயே வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க, அப்படியே விட்டுட்டாங்க. நானும் நாளுக்கு நாள் பிரச்சனை ஆகிட்டே இருக்குது, ஏன்டா வாழ்க்கை நடத்துகிறோன்ற மாதிரி ஆகிப்போச்சு, வாழ்க்கையே வேணான்ற லெவலுக்கு நாங்கள் போயிட்டேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மீறி தான் நான் வந்து உங்ககிட்ட வரேன்னா நாங்கள் சொல்கிற பதிவுகள்லாம் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சரி, அதாவது சரி பண்ணாதான் உங்கள் பிரச்சனைலேருந்து விடுபடலாம். இல்லைங்க நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தாங்க இருப்போம், அப்படி தாங்க இருக்குது மைண்டுன்னு சொன்னால் அந்த மனநிலையோட வரவங்க விட்டுடுங்க. அவங்களுக்கு தெய்வ சக்தி இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். பார்த்து நீங்கள் வேஸ்ட்டு தான், நீங்கள் வர்றது வேஸ்ட்டு, நாங்கள் சொல்கிறது எதையுமே செய்ய மாட்டாங்க. போன வாரம் கூட வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறோம், சக்கரங்கள் போட்டிங்களான்னா இல்லைங்க சக்கரங்க போடலைங்க. அப்புறம் எதுக்கு நாங்கள் கொடுக்குறோம் வழிபாட்டு முறைகள்லாம் எதுக்கு கொடுக்குறோம்? நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறத கேட்கணுன்னு தான் நம்ம அந்த சக்கரங்கள் போட சொல்லி நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரிலாம் போடணுமா, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் உச்சரிக்கணுமான்னு சொல்லிட்டு எவ்வளோ மந்திரங்கள், எவ்வளோ சக்கரங்கள், எல்லாமே ஆதிகால சூட்சமங்கள்.
ஏன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் அப்போல்லாம் வந்து எவ்வளோ காடாக இருந்திருக்கும் பாருங்கள். அந்த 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 ஏரியாவுள்ள யானை, மிருகம், சிங்கம் எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டு போட்டுருவாங்க. கட்டு போட்டாங்கன்னா அது வரவே வராது. ஒருத்தர் அந்த பாதையில் வந்து நடந்து போவாங்க. அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போவாங்க. அப்போ வந்து அந்த மந்திரத்துக்கு எவ்வளோ வேல்யூவேஷன் பாருங்கள். அதே மாதிரி உடல் கட்டு மந்திரங்கள் இருக்குது, மற்ற மந்திரங்கள், எதிராளி மந்திரங்கள் எல்லாமே அதிலே இருக்குது. நான் கொடுத்துருக்கோம். உங்களை வந்து ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணுறான்னு சொன்னால் அவன் நம்ம கிட்ட வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு அந்த மந்திரங்கள் சொன்னாவே போதும், அது வந்து பலன் தரும். இன்றைக்கி அந்த மந்திர வழிபாட்டு முறைகள், சக்கரை வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் எங்கேயுமே தரமாட்டாங்க. நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நல்ல நாள், நல்ல நேரம். ஏன்னா அடுத்தது சுபகாரியங்கள்லாம் நடக்கணும், அடுத்தது நீங்கள் தேடி வரணும், மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், எத்தனை பேர் உட்கார வச்சு சுடுகாட்டில் செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். அங்கங்கே ஒரு தனி நபராக இருந்தால் அவங்களுக்கு தனியாக செய்வோம். குடும்பம் கும்பலோடு இருக்குது, அவங்க வீட்டில் வந்து எல்லாருக்குமே பிரச்சனை ஆகுது, குடும்பத்தையே கூப்பிட்டு உட்கார வச்சு செய்யணும்னு சொன்னால் குடும்பத்தையே உட்கார வச்சு செய்வோம். சார் ஒருத்தர் ரெண்டு பேர் வரல சார், பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து தெளித்து விட்டால் போதும், தண்ணியை நாங்கள் கொடுக்குறோம், அதை எடுத்துன்னு போய் நீங்கள் தெளித்து விட்டால் போதும். எல்லாமே நீங்கள் நினச்சாதான். அதான் சொல்லுவாங்க, புத்து மண் திருநீர் நெற்றியில் இடும்போது சக்தி ஒன்று பிறக்குதம்மான்னு சொல்லுவாங்க. அந்த புத்து மண் திருநீர் இங்கே நாங்கள் கொடுக்குறதே வந்து புத்து மண் கொடுத்துட்ருக்கோம். அந்த பாட்டிலே வரும், புத்து மண் திருநீர் நெற்றியிலே இடும்போது சக்தி ஒன்று பிறக்குதம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரும். எதுக்கு நம்ம அந்த கொடுக்குறோம்? சுடுகாட்டு சாம்பலே வந்து நாங்கள் கொடுத்து அனுப்புகிறோம். எல்லாமே இந்த சுடுகாட்டில் தான் செய்யணும். அதுக்காக தான் நம்ம நிறைய பதிவுகள் நிறைய கொடுத்தபடியே இருந்துகிட்ருக்கேன். நிறைய பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. எங்களுக்கு அவங்க சொல்லும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போகுது. இதுமாதிரி சார் சரியில்லை சார், எங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணது வந்து எல்லா இடத்துலையும் பண்ண மாதிரி தான் பண்ணுற மாதிரி இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கே ஒரு மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நபர்கள் யாரும் வராதிங்க. நீங்கள் ஒன்றும் 10 வருஷம் இல்லை, ஒன்றும் 20 வருஷம் ஆனாலும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கலாம். ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ட்ரீட்மெண்ட் போகிறோம், செலவு பண்ணுறோம். எவ்வளோ செலவு பண்ணுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ட்ரீட்மெண்ட் செலவு பண்ண அவங்கள கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல வரீங்க, ஒரு பலி பூஜை, அதாவது எங்களுக்காக நீங்கள் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த அம்பாளுக்காக ஒரு பலி பூஜை கொடுங்க. உங்களால் இஷ்டப்பட்டது என்ன, ஒரு கோழி கொடுக்கலாம், ஒரு ஆட்டை கூட பலியாக போட்டு விருந்தாக விரித்து அன்னதானங்கள் போடலாம், விருந்து உபசரிப்பு செய்யலாம். இதெல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் 10 பேருக்கு ஆக்கி போட்டால் அதுவே ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம கஷ்டத்துக்காக வரவங்களும் இந்த வேலைகள் செய்யலாம். நல்லா இருக்கிறேன் சார் அப்படின்னாலும் அந்த மாதிரி செய்யலாம். இது எல்லாமே வந்து ரெண்டுமே ஒன்று தான். பலி பூஜை ஒன்று தான் கொடுக்குறீங்க, ஆனால் நல்லதுக்காக கொடுக்குறீங்களா இல்லை கெட்டதுக்காக கொடுக்குறீங்களான்றதான் பார்க்கணும். இது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் பலி பூஜை கொடுக்கணும். நீங்கள் இங்கே கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கொடுங்க, மற்ற காளி தெய்வத்துக்கு கொடுங்க. நம்ம குடும்பத்தை நல்லா இருக்கணுமா, நல்லபடியாக வெய்யுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் பலி பூஜை கொடுத்து அன்னதானங்கள் போடுங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்காக ஒன்றும் இல்லை, மற்றவங்களுக்கு அன்னதானங்கள் பிரியப்பட்டு போடுங்க. நிச்சயமாக மேலும் மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக வளருவீங்க.
அதுக்கு தான் வந்து மக்கள் எல்லாமே வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கும்பலாக வந்து கேட்குறாங்க பாருங்கள், அருள்வாக்கு கேட்குறாங்க அம்மா கிட்ட. அம்மா சொல்லும், உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ நாளாக இந்த கஷ்டங்கள் இருக்குது. அந்த வீட்டில் வந்து சுபகாரியங்கள் எல்லாமே தடையாக இருக்கும். வாழ்க்கை வந்து 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம் இந்த மாதிரி நகர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி மாறுமா நாளைக்கு மாறுமான்னு பார்த்தா எந்த வித மாற்றமும் சேஞ்சஸும் கிடைக்கல. அதனால தான் வராங்க, நிறைய பேர் வராங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை வராதிங்க, மற்ற நாளில் வாங்க. மற்ற நாளில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க எல்லாமே அருள்வாக்கு கேட்கறதுக்காக தான் இவ்வளோ பேர் வருவாங்க. அதனால் காலையில் 6 மணிலேருந்தே சொல்கிறோம். 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், 2-3 மணி வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். மதியத்துக்கு மேலே தான் பரிகாரங்கள் எல்லாம் ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கு மேலே தான். ஏன்னா சாப்பிடாம வரணும். அவங்க சாப்பிடாம வந்து அவங்க டீ பால் பிரெட் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா 12 1 மணிக்கு தான் வந்து நாங்கள் செய்வோம். அதனால் வந்து காலையிலே வந்துடுறாங்க, கேட்குறாங்க. கேட்டுட்டு அவங்க பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் பரிகாரத்துக்கு வராங்க. இல்லை அன்றைக்கே வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்டுட்டு பரிகாரங்கள் பண்ணுறது பண்ணிக்கலாம். உங்கள் பிரச்சனை என்னன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள், அதாவது அமானுஷ்யமான சக்திகள், குலதெய்வ கட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து பித்திருக்கள் வராமல் இருப்பாங்க சொல்லுவாங்க. பித்திருக்கள் வீட்டு வெளியே தான் நிற்கிறாங்க, குலதெய்வம் வீட்டு வாசப்படில் தான் நிற்கிது. நம்மளுக்கு கஷ்டங்கள் தான் பிரச்சனைகள், அதாவது துஷ்ட சக்திகளும் வீட்டை வந்து ஆட்டி படைக்குது அப்படின்றது எல்லாருமே சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து என்னென்னா, அந்த என்ன மாதிரி நம்ம வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகள் எதனால் நடக்குது, எதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம வந்து அகப்பட்டுட்டு இருக்கோம். அக்கம் பக்கத்தில் எல்லாமே பிரச்சனை தான். ஏன்டா வாழ்க்கை நடத்துகிறோம், ஒரு ஒரு நாளும் ஏன் இந்த மாதிரி வாழ்க்கை நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்குன்றது அவங்களுக்கே புரியாது. அந்த கஷ்டங்கள் எதனால் வந்ததுன்றது அம்மாவை கேட்டால் தான் தெரியும். அதுக்காக தான் பம்பை உடுக்க வச்சு அம்மாவை வர வச்சு அந்த குடும்பத்தில் என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, செய்வினை கோளாறு இருக்கா. ஏன்னா இன்றைக்கி போட்டி பொறாமல் பொச்சரிப்பு, நல்லா வாழ்ந்தாவே போதும், நல்லா வாழ்ந்தாவே நம்மளை சும்மா விட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பொறாமப்படுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் உட்கார வச்சு திஷ்டி கழிக்கிற பழக்கமும் கிடையாது. அப்படியே பார்த்தா அவங்களுக்கு கெட்ட சக்தியானது வீட்டில் வந்து வாட்டி வதச்சிட்டு இருக்குது. எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சுடுகாடு தான் இந்த கோயிலே வந்து சுடுகாட்டு எல்லையில் தான் இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்கள். பக்கத்துலேயே சக்கரங்கள் போட்டிருக்கோம். பிணம் எரிக்கிறதுக்காக விறகு கட்டைகள், டயர்கள் எல்லாமே வந்துருக்கு பாருங்கள். அதனால் இந்த மந்திரம் மாந்திரிகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல தான் செய்யணும். நிறைய பேர் கேரளாலாம் போய் பார்த்துட்டுலாம் வராங்க. கேரளாலாம் பார்த்துட்டு வந்துட்டு சார் அங்கேயே முடியலன்னு சொல்லிட்டாங்க சார், அதனால தான் சார் இங்கே வந்திருக்கேன்னு வராங்க. இங்கே கிளியர் பண்ணிட்டு போகிறாங்க. அவங்களே ஆச்சரியமாக இருக்குது, என்னப்பா நம்ம கேரளாலாம் போயிட்டு வந்துட்டோம், அங்கே போய் பண்ண முடியாத விஷயங்கள் இங்கே கிளியர் பண்ணி கொடுக்குறாங்களேன்றது சந்தோஷப்படுறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து மலையனூர் வந்து மாந்திரிக சக்தியாக மாறிக்கிட்டு இருக்குது. மந்திர தந்திரத்துக்கு எல்லாத்துக்குமே பெயர் பெற்ற இடமா இருக்குது. ஏன்னா அந்த சுடுகாட்டு காளிக்கு அவ்வளோ பெரிய புகழ் இருக்குது. மயான காளி அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது உள்ளதாக வந்து மயான காளி இருக்குது. இது உள்ளதாக வந்து போனீங்கன்னா பார்த்தா எலுமிச்சம்பழம், கொமிட்டிக்காய், ஊமத்தங்காய், பூசணிக்காய், கோழி, இது எல்லாமே பூட்டு போடுறது, சீட்டு எழுதி கட்டி போடுறது எல்லாமே இந்த இடத்துல செய்கிறது தான். ஏன்னா ஒரு எலுமிச்சங்கனிக்கு வந்து 3 கோழிகளுக்கு சமன்னு சொல்கிறாங்க. ஒரு ஊமத்தங்காய் வந்து 21 பன்றிகளுக்கு சமன்னு சொல்கிறாங்க. ஒரு கொமிட்டிக்காய் வந்து 3 ஆட்டுக்கு சமன்னு சொல்கிறாங்க. ஒரு பூசணிக்காய் வந்து நரபலி கொடுக்கறதுக்கு உண்டான அந்த மாதிரி இது வந்து பூஜைகள் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, கோழியிலேருந்து எல்லாமே வந்து இங்கே சொருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிராளி ஃபோட்டோவே எடுத்து வந்து சொருவிட்டு போகிறாங்க. நிறைய அவங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ அதை செய்கிறாங்க. அப்படி செய்யும் போது அது வந்து ஒரு சமயம் போல் இல்லை, எந்த டைமில் எதை பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் குமுறல்கள்லாம் சொல்லும் போது அது பலன் தரும். ஏன்னா எந்த பிரச்சனையும் யார்கிட்ட சொல்ல முடியும்? ஏன்னா இந்த அமானுஷ்யமான சக்திகள், இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இந்த அங்காளம்மன் கோயிலில், இந்த காளி கோயிலில், துர்கை கோயிலில் எல்லாம் நீங்கள் குத்துறதை பார்த்துருக்கலாம். எலுமிச்சை மரத்தை போய் குத்துவாங்க. அந்த இடத்துல சொல்லி தான் குத்துவாங்க. அந்த மாதிரி இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, அவன் வந்து எதனா ஒன்று அவனுக்கு கை கால் விளங்காமல் போகணும், அவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே குத்திட்டு போவாங்க. அப்படியே உடனே பார்த்தீங்கன்னா அவன் படுத்த படுக்கையாக இருப்பான். அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம், இதெல்லாம் பார்த்துருக்குறோம். 3 நாளில் கூட ஒருத்தவங்க வந்து இறந்துருக்குறாங்க. 3 நாள் தான், தொடர்ச்சியாக 3 நாள் அவன் குத்திட்டு போனான். குத்திட்டு போனோடனே அவங்க வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டது. அந்த மாதிரி மனசில் உங்களுடைய குமுறல்கள் நினச்சிக்கிட்டு என்ன மனசில் வேண்டிங்கன்னு குத்துறீங்களோ அது அப்படியே பலன் தரும். அழுதுகிட்டு சொன்னாவே போதும். ஏன்னா இந்த காளிக்கெல்லாம் வந்து அழுகுன்றது வந்து பிடிக்காது. யாருன்னா அழுதுகிட்டு சொன்னாங்கன்னா அது உடனே அது வந்து போய் காமிச்சிடும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அது எதனால் நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க கண்ணீர் வர்ற அளவுக்கு. ஏன்னா இந்த ராகு காலம் யமக, இந்த ராகு காலமே என்னென்னா எந்த கிரகங்களும் எதுக்கும் அது வந்து அசையாது. அந்த காலம் தான் ராகு காலம்னு சொல்லுவாங்க. கிரகங்கள் எல்லாமே ஸ்டாப் ஆகி நின்றுடும். எந்த விஷயமா இருந்தாலும் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அந்த பவர்ஃபுல்லாக வந்து ராகு காலத்துக்கு அதுதான் துர்கைக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. ராகு கால துர்கை போயிட்டு நீங்கள் வழிபட்டீங்கன்னா ராகு கால டைமில் போய் உட்காந்து உங்கள் குறைகள் சொன்னீங்கன்னா அப்படியே பலன் தரும். அதான் நீங்கள் மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி, என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினேன், சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங், ஓம் சிவாய நம சிவாய நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே எடுத்து சொல்லுங்கள். இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே தீரும் சொல்லிட்டு இதில் வந்து பயனடைஞ்சவங்க எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.